But if I lay down and I play dead and I stay dead, maybe you'll get sick of being the monster out of my head, under my bed. But if I lay down and I play dead and I stay dead, maybe you'll get sick of being.
Hi friends, welcome back my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நேற்று போட்டிருந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஃப்ரீ ஹேர் விட்டுருந்தேன். அதில் வந்துட்டு என்ன இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது ஹேரு, நீங்கள் என்ன பேக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உண்மையாக சொன்னால் இந்த வெயிலில் போயிட்டும் அதிக கெமிக்கல் உள்ள ஷாம்பு யூஸ் பண்ணியும் ஹேர் எல்லாம் பயங்கர ட்ரை ஆகுது. ரெண்டாவது நான் ஸ்மூத்னிங் பண்ணியிருந்தேன். அது பண்ண பிறகு தான் என்னோடய ஹேர் பயங்கர ட்ரை ஆகி டேமேஜ் ஆனதும் தான். என்னோடய ஹேர் எப்படின்னா இப்போ பாதி கட்டாயி கட்டாயி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஹேர் வந்து டேமேஜும் அதிகமாக இருந்துச்சு. இந்த ஒரு பேக் மட்டுமே போதும், உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு தரும். அது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாதாம் பிசினை நான் நைட்டே ஊற போட்டிருந்தேன், அதை தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பாதாம் பிசின்னு இது சேர்க்குறப்போ அவ்வளோ சூட்டையும் குறைக்கும், அவ்வளோ ஸ்மூத்தாகவும் இருக்கும். வேக வச்ச சாப்பாடு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். பனானா ஒன்று சேர்த்துருக்கேன். உங்கள் ஹேர் அதிகமாக லென்த் இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அரிசி கழுவுன தண்ணி, இதுக்கு பொதுவாக நீங்கள் பசும் பால் இல்லாட்டி தேங்காய் பால் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி அரிசி கழுவுன தண்ணி தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கிறப்போ அரைச்சிக்கலாம். நமக்கு தேவையான அளவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஸ்மூத்தாக கொஞ்சம் கூட கொர கொரன்னு இல்லாமல் நல்லா க்ரீம் பதத்துக்கு இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கையில் வச்சு பார்க்குறப்பயே நல்லா செம்மையாக இருக்குது, நல்ல க்ரீம் மாதிரி இருக்குது. அதனால் இதை அப்படியே வந்து ப பசங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுறப்ப இச்சிங் எந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எந்த ஒரு பேக் யூஸ் பண்ணுறப்பையும் தலையில் எண்ணெய் வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் வச்சு பாப்பாவுக்கு தலை சீவியாச்சு. பாப்பா ஊர்லேருந்து வந்ததுலேருந்து இந்த பேக்கை வந்து நான் நாலு வாட்டி போட்டிருக்கேன். அதனால தான் பாப்பாவோட ஹேர் வந்து அப்படியே அவ்வளோ சைனிங்காக தெரியுது. இது வந்து ஒரு ஒரு லேயராக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லா பக்கமும் மசாஜ் பண்ணிகிட்டே வந்துட்டு இதை போட்டு விடுங்க. இது போடுறப்பே அவ்வளோ ஸ்மூத்தாகவும் இருக்குது. கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி வலு வலு வலுன்னு இருக்குது. நம்ம பனானா சேர்க்குறப்போ நம்ம ஹேர் வந்து ந நடிகர்களுக்கு இருக்க மாதிரி பளிச்சுன்னு பல பலன்னு தெரியும். நீங்கள் இதை வந்து குழந்தைகளுக்கும் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டோ சளி பிடிக்கிறதோ எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம கத்தாழையோ இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை, தயிரும் சேர்க்கலை. நார்மல் பனானா மட்டும்தான். நமக்கு பாதாம் பிசின் வந்து சூட்டை நல்லாவே குறைக்கும். இது நம்ம ஜூஸாக லிக்விடாகவும் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கரலாம். இதை வந்து நான் பாப்பாவுக்கு வந்து வீக்லி த்ரீ டைம் யூஸ் பண்ணுறேன். இப்போ ஊருக்கு போகிறதுனால சரின்னு சொல்லிட்டு இதையும் பாப்பாவுக்கு இப்போ யூஸ் பண்ணி எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்றதை லாஸ்ட் எண்டிங்லேயும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது பண்ணுறப்பயே நீங்கள் லைட்டாக மசாஜ் பண்ணி பண்ணி போட்டு விடுங்க. ஃபுல் முன் முன்னாடி முடிக்கும் போட்டு விடுங்க. குழந்தைகள்னு இல்லை, நம்மளுமே இதை வந்து மந்த்லி டூ டைம் உங்களால் யூஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா மந்த்லி டூ டைம், இல்லாட்டி மந்த்லி ஒன் டைம் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஹேர் வந்துட்டு உங்களுக்கு சுட்ட சுட்டையாக இருந்தால் கூட நல்ல ஸ்ட்ரைட்டன் கொடுக்கும், ஸ்மூத்தாகவும் இருக்கும். இது முடி வந்து நல்லா பள பளன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான க்ரீம் தான் இது. இது வந்து ஸ்மூத்னிங் மாதிரி சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டிலேயே சு ஈஸியாக இனிமேல் ஸ்மூத்னிங்கும் பண்ணிக்கலாம். என்னோடய ஹேர் டேமேஜை வந்து இது சூப்பராக சரி பண்ணுச்சு. இப்போ ஒன் ஹவர் பாப்பா வந்து இப்படியே விட்டுட்டு குளிக்க வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன்.
பாருங்கள், பாப்பா குளிச்சுட்டு வந்துட்டா. தலை இன்னுமே லைட்டாக காயணும். ஆனால் பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக பார்க்கவே பல பலன்னு இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சிக்கே விழுகலை, இன்னும் லைட்டாக கீழெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. இருந்தாலுமே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இதை வந்து ஒரு த்ரீ டைம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். நீங்களும் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.